தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்கள் தானாகவே முன் வந்து நான் கட்சியை விட்டு விலகுறேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கை விட்டதுக்கு பிறகு உடனுக்கு உடனே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா அஞ்சாமலை அவர்களை வந்து அந்த பகுதிக்கு வந்து மீனவர் பாசறை சார்பாக ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை வந்து அமர்த்தினார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ அக்கா காளியம்மாள் அவர்களுடைய பணிகளுமே சேர்த்து இனி வரும் காலங்கள் அக்கா அஞ்சலை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத நாம் உணர முடிந்தது. மீதமுள்ள பகுதியில், அதாவது தூத்துக்குடி போன்ற பகுதி, திருநெல்வேலி போன்ற பகுதி, கன்னியாகுமரி போன்ற பகுதியில் உள்ள மீனவ சமூகம் சார்ந்து இருக்கின்ற மக்களுக்கு ஆங்காங்கே மீனவர் பாசறை சார்பாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அமர்த்தி அங்கு பணிகளை செய்ய சொல்லிவிட்டார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அதற்கு அடுத்த கட்டமாக புதியதாக பல மாநில ஒருங்கிணைப்பாளர்களையுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நியமித்தார் அப்படிங்கிறதையுமே நம்ம கவனிக்கிறோம். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு நபர் தான் வந்து அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள். இதற்கு முன்பு வந்து ஒரு இயக்கம் வைத்திருந்தார் அண்ணன் களஞ்சியம் போன்று. அவருமே இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சி இணைந்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம இதற்கு முன்பு ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தோம். அதே போல தற்போதைய சூழல் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுமே வந்து நாம் தமிழர் கட்சி இணைந்ததுக்கு பிறகு அவருக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருவராக கொடுத்திருக்காங்க. அதே போல தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலமாக வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அதுக்கு முன்பிருந்தே வந்து போராடி கொண்டிருந்த மக்கள் பணியில் க களமாடி கொண்டிருந்த அண்ணன் ராஜேஷ் போன்றவர்களையுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் திருச்சி பகுதிக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து நியமித்திருந்தார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்து ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே போல் இந்த பக்கம் வட மாவட்டங்கள் எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பாலமுரளி அவர்கள் குறித்து தெரியும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். சந்தனக்காடு அப்படிங்கிற ஐயா வீரப்பன் அவருடைய அந்த தொடர் இருந்தது இல்லையா, மக்கள் சேனலில் ஓடிட்டு இருந்திருக்கும். அந்த தொடருடைய ஒரு எழுத்தாளர் தான் வந்து ஐயா பாலமுரளி அவர்கள். இவர் குறித்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இயக்குனரும் கூட. ஸோ இவர் வந்து தொடர்ச்சியாக தற்பொழுது சூழலை கூட நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகம் வெளியாச்சு. ஆனால் சீமான் அவர்கள் கூட போய் பங்கு பெற்றிருப்பாரு. ஸோ இதையுமே எழுதியது இவர் தான். தொடர்ச்சியாக தமிழ் தேசிய ஆர்வம் கொண்ட நபர், தமிழ் தேசிய பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த நபருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பகுதியை பார்த்துட்டு அப்படின்னா ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காரு. இவரையுமே வந்து த தமிழ்நாடு அளவில் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ இப்படி புதியதாக உடனுக்குடன் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒருபோதும் தங்கியதில்லை, ஒருபோதும் தொய்வு அடைந்ததில்லை. யார் வெளியே போனாலும் என்ன, நான் அடுத்த கட்டமாக அடுத்த கட்ட பணிகள் தொடர நான் வந்து தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டியிருக்கிறாரு. இனி வரும் காலங்களில் இவர்களுடைய பணிகள் வைத்தே வந்து நம்முடைய வாக்கு வங்கிகளையும் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. வட மாவட்டங்களில் திருவள்ளூர் போன்ற பகுதியில் ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. தற்பொழுது சூழல் ஐயா அவர்கள் வந்திருக்காரு. இவருடைய பணிகள் குறித்து இன்னுமே வந்து இரட்டிப்பு வேகத்தோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்க போகுது. அதே போல் திருச்சி போன்ற பகுதியில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஐயா ராஜேஷ் போன்றவருடைய கட்டுப்பாட்டில் ஓரளவுக்கு வந்து மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஏன்னா ஆரம்ப காலத்தொட்டே வந்து மக்களோட வந்து களப்பணியில் ஈடுபட்ட ஒரு நபராக இருக்கிறாரு. ஸோ தற்பொழுது சூழல் அவருக்குமே கொடுத்திருக்காங்க. அவருடைய பணியும் இரட்டி பார்க்க போகுது. அதே போல் தென் மாவட்டங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது ஆனால் முத்துப்பாண்டி அவர் தனியாக ஒரு இயக்கம் வைத்திருந்தார். அவருடைய கட்டுப்பாட்டிலுமே ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருந்தார்கள். ஸோ நாம் தமிழர் கட்சியில் அவர் இணைந்து கொண்ட பிறகு அந்த கூட்டமே நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்து முழுவதுமாக வருவார்கள். அவருமே வந்து இரட்டிப்பு வேகத்தோடு வந்து நாம் தமிழர் கட்சி களமாட தயாராகி விட்டார் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ ஆனால் சீமான் அவர்கள் அக்கா காளியம்மாள் போய்விட்டாங்க அப்படிங்கிறது தம்பிகள் தொய்வடைந்து விடக்கூடாது அப்படிங்கிறத மீண்டுமே புத்துணர்ச்சி கொடுப்பதற்கு இது போன்ற புதிய நபர்களை நியமித்துமே கூட எந்த ஒரு ஊடகம் பெரிதளவு காமிக்கல. ஸோ நாம தான் கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இந்த செய்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து இரட்டிப்பு புத்துணர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இதை பற்றி உங்கள் கருத்து வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.